பா.ஜ.க. வை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை தி.மு.க. வுக்கு இல்லை. கோவை தி.மு.க.வின் கோட்டை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி. நாங்கள் யாரோடும் கூட்டணியில் சேர மாட்டோம் என கூறிவிட்டு தற்போது கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் மிச்சர் வைத்திருந்தால் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பார்கள். அ. தி. மு. க.வை விமர்சித்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த தி. மு. க. மேற்கு மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசும் போது, ஒன்றிய அரசால் தமிழகத்திற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எடுத்துச் சொல்லியும் தமிழ்நாட்டிற்கு வழங்கக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காமல் மறுத்து வருவதையும் கீழடி உள்ளிட்ட நம்முடைய தொன்மைகளை வெளியிடுவதற்கும் காலம் தாழ்த்துவதும் மறப்பதும் நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு நிலைகளை தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த நான்கு ஆண்டுகளில் உள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் முதல்வர் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திட்ட சாதனை திட்டங்களை குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இந்த நான்கு ஆண்டுகளில் கோவையில் பத்து தொகுதிகளில் எதிர்க்கட்சிகள் வென்றிருந்தாலும் கூட இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக முதல்வரே முன்னின்று கோவை மக்களுக்கு கட்சி திட்டங்களை வழங்கியிருக்கிறார். வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து இதனை எடுத்துச் சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தின் முன்னெடுப்பை இல்லம் தோறும் கொண்டு சென்று சேர்ப்பதற்கான பணிகளை வருகிற மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு முன்னூற்று பதினேழு பூத்துகளிலும் பூத் வாரியாக எங்களுடைய இயக்கங்களை சார்ந்திருக்கிற பூத் கமிட்டி அணியினர் வீடு வாரியாக சென்று முன்னெடுக்க இருக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு முதல்வர் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கு எல்லாம் முதல்வராக ஆளுமை மிக்க முதல்வராக விளங்குகிறார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் உரிமைகளை காத்து வருகிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளை தொடர்ந்து ஓர் அணியில் தமிழ்நாடு என அனைத்து குடும்பங்களும் இணைய வேண்டும். நம் மீது தாக்கக்கூடிய இந்த தாக்குதல்களை எதிர்த்து நிற்க வேண்டும். எதிர்த்து நின்று நம்முடைய உரிமைகளை கேட்டு பெற வேண்டும். இந்த வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முனைப்பை முதல்வர் இன்று தொடங்கி வைத்திருக்கிறார் என்றார். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகங்களை மக்களிடம் எடுத்துக் கூற உள்ளோம். பல்வேறு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் ஒன்றிய அரசு நிதி தராமல் சென்றாலும் கூட முதல்வர் தன்னுடைய அயராத உழைப்பால் இந்தியாவினுடைய அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்து சென்று வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்றை உருவாக்கி தந்திருக்கிறார். எனவே முதலமைச்சருடைய வழியில் அவரின் உத்தரவின் அடிப்படையில் கோவையின் மூன்று மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. குறைந்த லட்சம் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோரை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உறுப்பினர்களாக சேர்ப்பது என்ற இலக்கை நிர்ணயித்து களத்தில் இறங்கி நிறைவு செய்து ஒப்படைக்க இருக்கிறோம் என்று கூறினார். டி. We. K. அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்த்ததாக கூறுகிறார்களே என்ற கேள்விக்கு, நாங்கள் களத்திற்கு சென்ற வரையில் இதுபோன்ற சூழல்கள் இல்லை. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நம்பிக்கை வைத்து மகளிர் தொடங்கி குழந்தைகள் வரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பின்னால் உள்ளார்கள். மகளிர் உரிமைத் தொகை, நான் முதல்வன் திட்டம் இப்படி சாதனை திட்டங்கள் முதல்வர் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இளைஞர்கள் எங்களோடு தான் இருக்கிறார்கள். மற்ற கட்சியிலிருந்து வந்தவர்களை உடனடியாக துணை முதல்வரை சந்திக்க வைக்கிறார்கள் என்ற பேச்சு குறித்த கேள்விக்கு, துணை முதல்வர் யார் என்று சொன்னாலும் அவர்களை சந்திப்பார். சமூக வலைதளங்களில் பரவும் விஷயங்களை கேட்டுக் கொண்டு பேசக்கூடாது. புதிதாக வந்தவர்கள், பழையதாக வந்தவர்கள் என நாங்கள் யாரையும் தவிர்ப்பதில்லை. நாங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதே போல தான் துணை முதல்வர் அனைவரையும் சந்திக்கிறார். பொதுமக்கள், விளையாட்டுத் துறையில் வெற்றி பெற்றவர்கள் என அனைவரையுமே சந்தித்து பேசுகிறார். கடந்த முறை பத்து தொகுதிகளில் வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் அந்த பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று முதல்வருக்கு சமர்ப்பிப்போம். கோவை மக்களும் மகத்தான வெற்றியை வழங்குவதற்கு தயாராக உள்ளார்கள். அதற்கு ஒரு உதாரணம் தான் நடந்து முடிந்த உள்ளாட்சித் தேர்தல். காவலர் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்த கேள்விக்கு, மொழி பிரச்னை இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்களா? கீழடி குறித்து அவற்றை வெளியிட்டிருந்தால் இவ்வளவு பிரச்னை இருக்குமா? பழைய தூத்துக்குடி பிரச்னையை செய்தியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என பழைய முதல்வர் கூறினார். ஆனால் தற்போதைய முதல்வர் அப்படி ஏதும் கூறினாரா? உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தவறுகள் நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதல்வர் தற்போது இருக்கிறார். முடிந்த அளவுக்கு தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம். ஒன்றை மறைப்பதற்கு மற்றொரு கருத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தி. மு. க.வுக்கு இல்லை. நீட் தேர்வு குறித்த கேள்விக்கு. நீட் தேர்வு என்பது மக்கள் வேண்டாம் என கூறும் கருத்து. அது அரசாங்கம், மக்கள் மற்றும் மாணவர்களின் கருத்தும் கூட. அப்பொழுது அந்த கருத்துக்களை நாம் முன்வைக்கும் பொழுது இதற்கும் அதற்கும் முடிச்சு போடுவது தேவையற்றது. இதில் ஒன்றிய அரசு செய்ய மறுக்கும் போது தி. மு. க. அதை கேள்வியாக முன்வைக்கிறது. மத்திய அரசு சமையல் எரிவாயுக்கு மானியம் கொடுக்கிறேன் என கூறினார்கள். ஆனால் தற்போது மானியம் வருகிறதா? தேர்தல் வரை கொடுக்கப்பட்டது. தேர்தலுக்கு பிறகு அது நிறுத்தப்பட்டது. அப்படி தி. மு. க. அரசு ஏதாவது திட்டத்தை நிறுத்தியதா? மகளிர் உரிமைத் தொகை விடுபட்டு இருக்கிறது என சிலர் மகளிர் கோரிக்கை வைத்தார். அதையும் சேர்க்க சொல்லிவிட்டார் உத்தரவிட்டார் முதல்வர். தூத்துக்குடி சம்பவம் குறித்த கேள்விக்கு, சட்டமன்றத்தில் முதல்வர் யார் யார் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். தி. மு. க.வால் தமிழகத்தின் உரிமைகள் பறிபோய் விட்டதாக ஏழாம் தேதி அ. தி. மு. க. சார்பில் எடப்பாடி தலைமையில் கோவையில் சுற்றுப்பயணம் தொடங்குவது குறித்தான கேள்விக்கு, முதலில் என்ன பறிபோனது என்பதை அவர்களிடம் கேட்டு சொல்லுங்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் உரிமை என்ன பறிபோனது என்பதை கேட்டு சொல்ல வேண்டும். அவர்கள் தொடங்கி சென்ற திட்டங்களையும் கூட தொடர்ந்து நாங்கள் செய்து முடித்து இருக்கிறோம். தேர்தல் நேரம் என்பதால் ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். கோயம்புத்தூரை பொறுத்தவரை போட்டித் தேர்வுக்கு தயாராகக் கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி மையம், பெரியார் நூலகம், நகைத் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் கூடம் என தொடர்ச்சியாக ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் கோயம்புத்தூருக்கு கொடுத்திருக்கிறோம். அ. தி. மு. க. ஆட்சியில் பறிபோனதை தி. மு. க. முதல்வர் மீட்டுக் கொண்டு இருக்கிறார். நாங்கள் யாரோடும் கூட்டணியில் சேர மாட்டோம் என கூறிவிட்டு தற்போது கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் மிச்சர் வைத்திருந்தால் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி. முதல்வர் சொல் செல் செல்லும் இடமெல்லாம் பொதுமக்களும் மகளிர், மாணவர்கள் என உற்சாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். பி. ஜே. பி.யை எதிர்த்து தி. மு. க. அரசியல் செய்கிறதா என்ற கேள்விக்கு, பி. ஜே. பி.யை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை தி. மு. க.வுக்கு இல்லை. நாங்கள் அவர்களை எதிர்க்கவில்லை. அவர்கள் செய்யாத விஷயங்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் மக்களுக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். நாட்டில் நடக்கக்கூடிய நடப்பு மக்களுக்கு நிச்சயம் தெரிய வேண்டும் என்று கூறினார். பத்து பூத் தொகுதிகளையும் கோவையில் கைப்பற்றுவதற்கு என்ன செயல் திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, அந்த செயல் திட்டத்தை உங்களிடம் கூறிவிட்டால் அதை நாங்கள் எப்படி செயல்படுத்துவது? எம். பி. தேர்தலில் ஆங்கில தொலைக்காட்சிகளில் நேரலை வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் மக்களை சந்தித்து தேவைகளை நிறைவேற்றிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் களத்தில் நாங்கள் மக்களோடே இருக்கிறோம். மக்களில் நாங்கள் மக்களோடே இருக்கிறோம். மக்களில் மக்களிடம் இருப்பதே எங்களுக்கு தேர்தல் தான். யார் யாரோடு கூட்டணி சேர்ந்தாலும் கோவையில் வெல்லப் போவது நாங்கள் தான். தேர்தல் முடிவு அன்று நான் உங்களோடு தான் இருப்பேன். அன்று பாருங்கள் என்று கூறினார். கட்சிக்குள் எந்த பாகுபாடும் எங்களுக்குள் இல்லை. கோவை மாவட்டம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோட்டை நிச்சயம் வென்று காட்டுவோம் என கூறினார்.
சந்திக்கிற வரைக்கும் ஏற்பாடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுபொருளா இருக்கு சார்.
அதாவது துணை முதல்வர் யார் போனாலும், நீங்கள் போனாலும் பார்ப்பாங்க. நீங்கள் போனீங்களா?
இல்ல சார், கட்சியில சேர்ந்த புதிய ஒரு உறுப்பினரான, அதாவது அந்த கட்சியிலிருந்து உறுப்பினர் வந்து வேணாம்னு சொல்லி வெளியே வந்தவங்க உடனடியா வந்து துணை முதல்வர் சந்திக்கிற அளவுக்கு
நான் சொல் நான் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் நான் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் உள்வாங்கிங்க. துணை முதலமைச்சர் யார் போனாலும் சந்திப்பாங்க. ஏன் சந்திக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன் நான்.
இல்ல சார், அந்த கட்சிக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகுது சார்.
திமுகவில் இருக்கிறவங்களையும் பார்ப்பேன் சார். நீங்கள் ஒரு தவறான கருத்தை நீங்கள் முன்னெடுக்கக்கூடாது.
இல்ல சார், சமூக வலைதளங்கள் முழுவதுமே பேசப்பட்டு இருக்கு.
ஒரு ஒரு சமூக வலைத்தளங்களில் ஆகா ஒரு
உங்களுடைய புகைப்படங்களுடன் தான் வந்து
திமுக
பிரதர்,
பேசப்பட்டு இருக்கு.
ஆதரவு அஹ், சமூக வலைதள கணக்குகளே அதிக அளவில் இதை போட்டிருக்காங்க.
அதாவது ஒரு நிமிஷம் நான் சொல் நான் சொல்லி முடிக்குங்காட்டி நீங்கள் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு போக வேண்டாம். துணை முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நான் மா நான் அந்த மாவட்டத்தை பொறுப்பாக்க சொல்லி தலைவர் என்ன அனுப்புகிறாரு. மாவட்ட செயலர் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. முந்நூறு பேர்த்தையும் தான் நான் பார்க்குறேன். அதில் புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்கன்னு யாரையும் நான் தவிர்க்கிறது இல்லை. பொதுமக்கள் யாரும் பார்க்கறது இல்லை. எல்லாத்தையும் பார்க்குறவங்க எல்லாத்தையும் பார்க்குறோம். துணை முதலமைச்சர் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்க்குறாங்க, புதுசாக சேர்ந்தவங்களையும் பார்க்குறாங்க, பொதுமக்கள் வந்தாலும் பார்க்குறாங்க. விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பணியுரிமை வரைக்கும் அந்த பணியிடங்கள் ஆன உத்தரவு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதனால் வந்து யாரும் வந்து இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அது நீ ஒரு வந்து பெருசாக வந்து யாரோ ரெண்டு பேரும் ஆகாதவங்க ஒரு செய்திகளை போடுறாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு பெரிய கருத்தாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்பது அன்றைக்கி செய்தி. அதுதான் முன்னெடுத்திருக்கிறோம், அதை தான் முன்னெடுத்து கொண்டு போகிறோம். அதில் வந்து சிறப்பு கவனங்களை நாங்கள் செலுத்தியிருக்கிறோம். காலையிலேருந்து மூன்று மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை சந்தித்து அதற்கான கூட்டங்களை நடத்தி ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம்.
நாளை பொதுக்கூட்டங்கள் முடிந்து நாளை மறுநாள் மிக சிறப்பாக தொடங்க போகிறோம். எவ்வளோ உறுப்பினர் சேராங்கிறது பொறுத்திருந்து பாருங்கள். மிக சிறப்பாக நடக்க போகுது. நான் இன்னும் ஒன்று தெளிவாக சொல்கிறேன். கடந்த முறை பத்து தொகுதியிலும் வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கோவை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல், அதன் பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் எம்பி பக்கத்துலேயே தான் இருக்காங்க. மக்கள் வாக்களித்தானே வெற்றி பெற்றாங்க.
சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. திருப்புவனம் இப்ப ஒரு ஒரு காவலர் வந்து காவலர் தாக்கப்பட்டு ஒருத்தர் இறந்திருக்கிறாரு. இதையெல்லாம் திசை திருப்புவதற்கு தான் மொழி பிரச்சனை, கீழடி விவகாரம், தொகுதி மறுசீரமைப்பு இது போன்ற பிரச்சனைகளை வந்து திமுக பிரச்சாரமா செய்யுதுன்னு சொல்றாங்க.
மொழி பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கீழடி பிரச்சனை வந்து அதை அவங்க ஒத்துக்கிட்டு வெளியிட்டிருந்தால் நாங்கள் ஏன் அந்த கருத்து சொல்ல போகிறோம்? நம்மளுடைய வரலாறுகளை மறைப்பதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது, அதனுடைய கருத்தை வெளியிட மறுக்கிறது. அது சொல்லணுமா வேண்டாமா? அரசனுடைய கடமை, ஒரு இயக்கத்தினுடைய கடமையா இல்லையா? அது நீங்கள் வந்து அது நாங்கள் இது அது இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறேன் நான். தூத்தி கொடுத்த தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கலையா? அந்த மாதிரி அதாவது நான் தொலைக்காட்சி பார்த்து சொ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் அப்போ இருந்து அவர் சொன்னார். அந்த மாதிரியே இப்போ அரசாங்கம் இருக்குது. உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க. தவறுகள் நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதலமைச்சர், தவறுகள் இல்லைன்னு சொல்லலாங்க, நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம், நடக்காமல் பார்த்துக்கிறோம். அதனால் எதையும் எதை மறைக்கிறதுக்கு இன்னொரு கருத்துக்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார், உரிமைகள்
சார் இந்த
இந்த வழக்கு
நீட்
பறி
தொடர்பாக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க.
தேர்வுங்கிறது நீட் தேர்வுங்கிறது வேண்டான்னு மக்களுடைய கருத்து. இப்போ நீங்கள் யாராவது நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களா? இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களான்னு யாராவது? எல்லாத்துடைய கருத்து அதுதானே. அதான அரசாங்கத்தினுடைய கருத்து, மக்களுடைய கருத்து அதுதான், மாணவ செல்வங்களுடைய கருத்து அதுதான். அப்போ அந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கும் போது இதுக்கு அதுக்கு முடிச்சு போடுவது அவசியமற்றது, தேவையற்றது. அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பொறுத்த வரைக்கும் கீழடியாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுத்தாலும் சரி, நிறைய இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சுட்டி காட்டினாங்க. ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய திட்டங்களில் பெரும்பான்மையாக மாநில அரசுடைய நிதிகள் தான் கொடுக்குறாங்க. மாநில அரசு தான் அந்த திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்து திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன் நாங்கள். இப்போ யாருக்காவது கேஸுக்கு மானியம் வருதா சொல்லுங்கள். இருக்கிற பத்திரிகையாளர் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், பிஜேபி அரசு கேஸ் மானியம் எங்களுக்கு கொடுக்குறேன் நாங்கள், இப்போ எங்கள் அக்கௌண்ட்ல எல்லாம் இந்த மாதம் வந்துருச்சுங்க கேஸ் மானியம்.
தேர்தல் வரைக்கும் கொடுத்தாங்க சார், தேர்தலுக்கு அப்புறம் நிறுத்திட்டாங்க.
யாரா? அவ்வளோதான் சார், அதுதான் சொல்கிறேன் நான். ஆனால் அப்படி இல்லை, முதலமைச்சர் சொல்லக்கூடிய திட்டங்கள், அறிவித்த திட்டங்கள், நிதி ஒதுக்கிய திட்டங்கள் எதெல்லாம் கொடுத்தாங்களோ தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த திட்டமாக தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தொடங்கி வச்சு இந்த திட்டம் நின்று போச்சு, இந்த மானியம் நின்று போச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை நாங்கள் போகின்ற இடங்கள்ல சில பேர் கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு விடுபட்டிருக்கு சேர்த்தணும்னு சொன்னாங்க. அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போன பிறகு அறிவிச்சுட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போகிறாங்க. ஒட்டு மொத்தமாக பத்தாயிரம் முகாம்கள் நடக்குது. யாரெல்லாம் வந்து அதில் உரிமைத்தொகை விடுபட்டிருக்கோ அவங்க அங்கே விண்ணப்பங்களை கொடுக்கலாம். தகுதி அடிப்படையில் அவங்கள தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க.
சார் இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு.